கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வில்லியம் ஜேம்ஸ் என்ற ஒரு போதகர் சொன்னார், ஒரு கிறிஸ்தவனின் மரணம் என்பது எரியும் விளக்கை திடீரென்று அணைத்துவிட்டு இருளான ஒரு இடத்திற்கு செல்வது அல்ல. அது வேறு விதமாக விவரிக்கப்பட வேண்டும். முழுமையான வெளிச்சம் வந்துவிட்டது, எனவே இனி இந்த விளக்கு தேவையில்லை என்று சொல்லி அந்த விளக்கை அணைத்து வைப்பது போல, பகற்காலம் வந்துவிட்டால் விளக்கு தேவையில்லை என்று சொல்லி அணைப்பது போல, கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய வெளிச்சத்துக்குள்ளே போகிறபடினாலே இந்த உலகத்தை தன்னுடைய ஜீவனை அணைத்து விட்டு அங்கே செல்லுவது. சங்கீதம் தொண்ணூத்தி ஏழு பதினொன்னு, நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்திற்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு பதிமூணு நாற்பத்தி மூணு, அப்பொழுது நீதிமான்கள் தங்கள் பிதாவின் ராஜ்யத்திலே சூரியனைப் போல பிரகாசிப்பார்கள். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கிறிஸ்தவன் பிறக்கும்போது இந்த உலகத்தை எதையும் கொண்டு வரவில்லை. ஆனால் போகும்போது இங்கிருந்து தன்னுடைய நற்செயல்களால் உண்டான நற்பலன்களை எடுத்துச் செல்லுகின்றார். கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட போகும். ஆம், பூமியிலே அவன் ஒன்றும் கொண்டு வராதவனாய் இருந்தாலும் கர்த்தருக்கென்று கிரியைகளை செய்யும் போது இந்த கிரியைகள் அவர்களோட போகும். நற்செயல்களால் பரலோகத்திலே பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே வாழும் போதே நாம் பரலோகத்துக்குரியவர்களை சம்பாதிக்க முடியும் என்று சொல்லுகின்றார். எனவே கிறிஸ்தவனுக்கு மரணம் என்பது ஒரு வெளிச்சத்துக்குள்ளே பிரவேசிப்பது, தான் சேர்த்து வைத்தவர்களை பெற்றுக் கொள்வது, நித்திய லோகத்தை சந்தோஷித்து மகிழ்வது, அவன் சூரியனைப் போல் அங்கே பிரகாசிப்பது, இதுதான் கிறிஸ்தவனின் மரணம் என்று சொன்னார். வெளிப்படுத்தும் விசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன், அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்றுள்ளது. அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள், அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட கூட போம். நாம் பரலோகத்தை நமக்கென்று பொக்கிஷங்களை சேர்த்து வைத்திருக்கிறோமா? நற்செயல்களாலும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காகவும் நாம் செய்கிற செயல்கள் அவை பரலோகத்தை பொக்கிஷ வைப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. அவை நம்மோடு கூட வரும். அந்த நம்பிக்கையோடு நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.